நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆலியா கட்ல ஆஃபர் பீசஸ் தாங்க அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடுறேன். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு straight opposite 5 corner to Ukkadam road. Location வேணா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே flat offer just 599 rupees மட்டும்தாங்க. ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வீடியோக்குள்ளார போயிடலாம். இந்த டால்ல வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்மே நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சில்வர் ஒர்க்ல இந்த மாதிரி உங்களுக்கு சாரி மாடல்ல கொடுத்துருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டூ கலர்ஸ் அவைலபிளா, சாரி ஃபோர் கலர்ஸ் இந்த மாதிரி இந்த கலர்லயுமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான ஃபுல் ஜார்ஜெட் செம்ம ட்ரெண்டிங் கலெக்ஷன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லோ கலர் ஷேட்ஸ்மே அவைலபிளா இருக்கு, பிங்க் கலர் ஷேடுமே அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா S to XL sizes வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ரேட் ஜஸ்ட் 1200. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுல ஓப்பன் பீஸ் கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி நான் டாலர் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலயே இந்த கலர் தான் அவைலபிள். இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா செம்ம சூப்பர்பான டிசைன். நான் வியர் பண்ணியிருக்கேன் same dress. Rate just 599 rupees மட்டும்தாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ் அண்ட் சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 599. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 599 ரூபாய். ஆஃபர் பீஸ் லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. சைசஸ் லிமிட்டடா இருக்கிறனால மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கு. வெறும் 599, சைசஸ் லிமிட்டடா தாங்க இருக்கு. ஸோ நீங்க இந்த டிசைன் இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா சொல்லிட்டோம்னாலும் வேற டிசைன் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பீசஸ் செலக்ட் பண்ணி நீங்க அனுப்புங்க. இதுல ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்பான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஏன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா 599க்கு சான்ஸே இல்லை. ஆஃபர் பீசஸ் ஏன்னா 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஆஃபர் பீசஸ்ங்கிற மட்டும்னால தான் இந்த ஒரு அமௌண்ட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது இல்லைன்னா இது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான டிசைன் ஜஸ்ட் 599 ஆலியா கட். இந்த வீடியோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஆலியா கட்ல அதுவும் low range collection just 599 rupees மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்மே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 599 தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் சைஸ் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ சைசஸ் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சில சில டைம் எக்ஸ்ட்ரா சைசஸும் அவைலபிளா இருக்கலாம். ஸோ சைசஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சில சைசஸ் அவைலபிளா இருக்கு. ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு.
சூப்பர்பான ஜார்ஜெட் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. வெறும் 599 ரூபாய். செம்ம சூப்பர்பான டிசைன். கலர் காம்பினேஷன்ஸே பாருங்க. எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட செம்மையா இருக்கும். இது எல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ஒரே ஒரு சைஸஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபர்ல கொடுக்குறோம். ஜஸ்ட் 599. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 599 ரூபாய் மட்டும்தாங்க. 599 ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் இருக்கு. ஏன்னா சில சைசஸ் மட்டும்தான் இருக்கிறனால மட்டும்தாங்க இந்த ஆஃபர். ஃபெதர் டைப்ல எல்லாம் அவைலபிளா இருக்கு. சில சைசஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே சூப்பர்பான ஜார்ஜெட் அனார்கலி குர்த்தி, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். இதெல்லாமே பாருங்க, ஜார்ஜெட்ல வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஸ். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 599 ரூபாய்க்கு சூப்பர் பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம ஸ்டைலிஷான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 599 தான். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பர்வான ஃப்ரீக்கியான கலர் காம்பினேஷன், நல்ல மைல்டு சார்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 599 ஆஃபரை. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா செம்ம சூப்பர்பான டிசைன், நல்ல உங்களுக்கு ஃப்ரில்லு வந்திருக்கும், செமையா இருக்கும். இதெல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான ஒரு குவாலிட்டியில அவைலபிளா இருக்கு. இதுவுமே ஆலியா கட்ல உங்களுக்கு சூப்பர்பான டிசைன், செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ரெண்டு கலர், லிமிடெட் சைசஸ் தான் அவைலபிளா இருக்கு. எஸ் டு XXL குள்ளார இருக்கிறவங்க தாராளமா நீங்க இந்த குர்த்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா 599 flat offer. So உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.